கரூரில் தவெக பரப்புரையில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் CBIக்கு மாற்ற கோரி தவெக கட்சியின் சார்பாக ஒரு போலியான மனுவை தயாரித்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவுக்கு இந்த இடைக்கால தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்போட ஒரு முன்னோட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அந்த தீர்ப்பை பற்றி நம்ம பேசுறதுக்கு பதிலாக இடைக்கால தீர்ப்பு தான் அது. அந்த தீர்ப்பை பற்றி விமர்சனம் பண்ண வேண்டாம். அந்த தீர்ப்பை வழங்கிய அஜய் ரஸ்தோர் என்ற குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த நீதிபதி, இவர் எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்புகளை எல்லாம் வழங்கியிருக்காருன்னு ஒரு அஞ்சே அஞ்சு இதை மட்டும் சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இணைந்திருங்கள் இணைந்த கைகளுடன். நான் உங்கள் மோகன்ராஜ். இப்போ அந்த 5 வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீனிக்ஸ் பானுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியலன்னா யூடியூப்பில் எடுத்து பாருங்கள். பீனிக்ஸ் பானு என்ற இஸ்லாமிய பெண், குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி அவங்க. அந்த நிறைமாத கர்ப்பிணியை 11 பேர் சேர்ந்த RSS கொலைகார கும்பல் கற்பழித்து கொன்று அவர் வயிற்றில் உள்ள பச்சிளம் குழந்தையை வெளியே உருவி எடுத்து பாறையில் அடித்து கொன்ற கொலைகாரர்களை நன்னடத்தை காரணமாக இவர்கள் அப்பாவிகள், இவர்கள் இந்த கொலையை செய்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று நன்னடத்தை காரணமாக விடுதலை செய்திருக்கிறார் மாண்பமை பொருந்திய இந்த அஜய் ரஸ்தோர். அந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தது அவர்தான். அடுத்ததாக ஒரு தீர்ப்பு பாருங்க. காளை மாடுகள் துன்புறுத்தப்படுவதாக தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தவர் இந்த மாண்பமை பொருந்திய அஜய் ரஸ்தோர் என்ற நீதிபதி அவர்கள் தான். அடுத்ததாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. 18 வயது நிரம்பிய பெண்களை, அதாவது 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்களை சூஸ் பண்ணினால் தூக்கி கொண்டு சென்றால் அது தவறில்லை என்று ஒரு மிக சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கிய இந்த அஜய் ரஸ்தோர் என்ற மாண்பமை பொருந்திய நீதிபதி தான். அடுத்ததாக ஒரு தீர்ப்பு. ஆணவ கொலை தவறில்லை, ஆணவ கொலை குற்றமாகாது, ஆணவ கொலை அது கொலையே அல்ல, அது உரிமை என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கிய இந்த அஜய் ரஸ்தோர் என்ற மாண்பமை பொருந்திய நீதிபதி தான். இந்த நீதிபதியின் கைகளில்தான் கரூரில் 47 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த வழக்கும் சென்றிருக்கிறது. அந்த வழக்குக்கு இடைக்கால தீர்ப்பு ஒன்று வந்திருக்கிறது இன்றைக்கு. அந்த தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடைக்கால 41 பேர் உயிரிழந்த வழக்கை இனி CBIயே விசாரிக்கும் என்று தமிழக மக்கள் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பைத்தான் இவர் வழங்கியிருக்கிறார். அது விஜய்க்கு ஆதரவா இல்லை இழப்பா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.